உயர்கிறது டாஸ்மாக் மதுபானங்களின் விலை. பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் டாஸ்மாக் மதுபானங்களின் விலை உயர்கிறது. 180 மில்லி அளவு கொண்ட சாதாரண மற்றும் நடுத்தர ரக மதுபானங்களின் விலை 10 ரூபாய்க்கு உயர்கிறது. விவரங்களை பெறுவதற்காக செய்தியாளர் மாரியப்பன் இணைப்பில் இணைகிறார். மாரியப்பன், டாஸ்மாக் உடைய மதுபானங்களின் விலை பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் உயர்கிறது. கூடுதல் விவரங்கள் என்ன, தகவல்களை பதிவிடுங்க.
வணக்கம் ரம்யா. அதாவது தமிழ்நாட்டில் மதுபானங்கள் விலை வந்து உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது அண்மையில் வந்து செய்திகள் பரவி இருந்தது. அந்த விலைகள் உயர்வு வந்து பிப்ரவரி 1ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் ஏற்கனவே வந்து செய்திகள் பரவின. இந்நிலையில் தமிழக அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் இது அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. அதாவது 150 மில்லின்னு சொல்லுவாங்க. அதாவது மதுபா டாஸ்மார்க்கில் அது குவார்டர் அளவுன்னு சொல்லுவாங்க. அந்த குவார்டர் அளவில் வந்து நடுத்தர மற்றும் மக்கள் பயன்படுத்த அந்த 180 மில்லி கொண்ட இதோட மதுபானத்தோட விலை வந்து 10 ரூபாய் உயர்த்தப்படுறதுன்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த 10 ரூபாய் உயர்வு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கடந்த வருடம் இந்த 10 ரூபாய் உயர்வு இதே அதாவது 2023ஆம் ஆண்டு இதே டிசம்பர் மாதத்திற்கு பண்ணியிருந்தாங்க. இந்த தடவை வந்து ஜனவரி மாதம் வந்து அந்த 10 ரூபாய் விலை உயர்வு அறிவிச்சிருக்காங்க. இது வந்து அதே மாதிரி டாஸ்மார்க் வழக்கத்தின்படி சொல்லப்படும் 360 ml, அதாவது ஆஃப்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேரு, அது வந்து 20 ரூபாயா வச்சிருக்காங்க. இதே போல வந்து பீர் அப்படின்னு சொல்லப்படுகிற விலையும் வந்து உயர்த்தப்படுவதாக அறிவிச்சிருக்காங்க. அந்த பீர்ல வந்து அதுக்கு ஒரு ml கொடுத்துருக்காங்க, 760 1 லிட்டர், அதாவது 1000 மில்லி லிட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட விலையையும் உயர்த்துவதாக வந்து அறிவிச்சிருக்காங்க. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, கலால் வரி உயர்த்தப்பட்டதன் காரணமாக டாஸ்மார்க் விலையோட விலை, அதாவது டாஸ்மார்க் வழங்கப்படும் மதுபான விலையை உயர்த்துவதற்காக இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. எப்பவுமே வந்து இது டாஸ்மார்க் நிறுவனம் தான் அந்த அறிக்கையை வெளியிடும். இந்த கலால் வரி உயர்த்தப்பட்டதன் காரணமாக தமிழ்நாடு அரசு இப்போ நீங்க இந்த செய்தி குறிப்பை பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசே வந்து அதை நேரடியாக வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா கலால் வரி வந்து உயர்த்தப்பட்டதுனால வந்து நாங்க இந்த விலையை உயர்த்த வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டின் நிதி நிலைமை என்பதற்கு முக்கிய காரணம் தமிழ்நாட்டின் நிதி நிலைமை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். GST எல்லா விஷயங்களையும் தமிழ்நாட்டின் நிதி நிலைமை வந்து சீரடைவதற்கு சில பொருட்களை விலை உயர்த்த வேண்டிய கட்டாயம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஏற்பட்டிருக்கு. அதாவது இந்த எதிர்ப்பை வந்து உடனடியா வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி வந்து இப்போ முதல்ல 10 ரூபாய் அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனால் இந்த விஷயங்கள் இன்னொரு விஷயங்கள் நீங்க பார்க்கணும். இந்த அதாவது கொள்ளளவு கொண்ட, அதாவது ரெண்டாவது பத்தியில பாத்தீங்கன்னா வரும் கொள்ளளவு கொண்ட மதுபானங்கள் விலை, அதாவது உயர் ரக மதுபானங்கள், அதாவது எலைட் போன்ற விஷயங்கள்ல பயன்படுத்த இந்த எலைட் போன்ற விஷயங்கள்ல பயன்படுத்தப்படும் மதுபானங்களின் விலை குறிப்பிட்ட அளவு அவங்க சொல்லலை. அது என்ன காரணம்னா, இது வெளிநாட்டு மதுபானங்கள் இருக்கும், எலைட் என்ன சொல்லப்படும் உயர் ரக மதுபானங்கள்ல அங்க வர்றது இருக்கும். இது வந்து எவ்வளவு உயர்த்தப்படும் என்பதை வந்து கவர்மெண்ட் வந்து அரசு தரப்பிலிருந்து தெரிவிக்கப்படவில்லை. இந்த விலை உயர்வுக்கு முக்கிய காரணம் என்னன்னா நிதி சுமை என்பதுதான் கூறப்படுகிறது. இந்த விலை உயர்வு வந்து பிப்ரவரி 1ஆம் தேதியே நடைமுறைக்கு வரும் என்று தெரிவித்துள்ள நிலையில் இந்த டாஸ்மார்க் விலை உயர்வு வந்து நடுத்தர மக்களை பாதிக்காதே செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரியுது ரம்யா.
டாஸ்மாக் மதுபானங்களின் விலை உயர்வு குறித்த உங்களுடைய விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மாரியப்பன்.